கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் கூட நம்ம கர்த்தருடைய சமூகத்தை விட்டு யோனாவை போல விலகி ஓடி அது நிமித்தம் நம்மளுக்கு ஆபத்துகள் நேரிடாதபடிக்கு நாம் செபிக்க போகிறோம். நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைக்காகவும் நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு நாளும் நாங்கள் ஆண்டவரே இயேசப்பா உம்முடைய சமூகத்தை விட்டு விலகி ஓடுகிற பிள்ளைகளாக நாங்கள் இல்லாதபடிக்கு உம்முடைய சமூகத்தில் அமர்ந்து இயேசப்பா தங்கி தரித்திருந்து அது நிமித்தம் உம்முடைய சமூகத்திலிருந்து கிடைக்கிற பரிபூர்ண ஆனந்தத்தையும் நித்திய பேரின்பத்தையும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் பெற்றுக்கொள்ள தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு கிருபை கொடுக்க வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசப்பா, இந்த யோனா உம்முடைய சமூகத்தை விட்டு விலகி ஓடினது நிமித்தமாக அப்பா ஆபத்துகள் நேரிட்டது போல அப்பா நாங்களும் உம்முடைய சமூகத்தை விட்டு விலகி ஓடும்போது ஆபத்துகள் நேரிடுகிறது தகப்பனே. இது நிமித்தம் உம்முடைய சமூகத்தை விட்டு விலகி ஓடிக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் கூட நாங்கள் செபிக்கிறோம் ஏசப்பா. நாங்களும் ஒரு நாள் விலகக்கூடாது. அதே போல உம்முடைய சமூகத்தை விட்டு விலகி ஓடிக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் இந்த நேரத்தில் நினைத்தருளுவீராக. நினைத்தருளி மறுபடியும் உம்முடைய சமூகத்திற்கு அவர்களை கொண்டு வந்து நீர் சேர்க்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். அவர்கள் எந்த நிலையில் இருந்தாலும் எந்த ஆபத்துல காணப்பட்டாலும் அவர்களுடைய ஜீவனையும் ஆத்மாவையும் நீர் காப்பாற்றி மறுபடியுமாக உம்முடைய சமூகத்துல உம்முடைய பிள்ளைகளை, உம்மை விட்டு விலகி ஓடிக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை, உம்முடைய சமூகத்தை விட்டு விலகி ஓடிக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை அப்பா நீர் கொண்டு வந்து மறுபடியுமாக உம்முடைய சமூகத்துல நீர் சேர்க்கும்படியாய் நாங்கள் செபித்து மன்றாடி உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. ஒவ்வொரு நாளும் உம்முடைய சமூகத்துக்குள்ள எங்களை நீர் காத்து கொள்ளுவீராக. உம்முடைய சமூகத்தை விட்டு நாங்கள் ஒரு நாளும் விலகாதபடிக்கு, ஒரு நொடியும் விலகாதபடிக்கு நீர் எங்களை காத்து கொள்ளுவீராக. துதிகன மகிமை உமக்கே நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் வல்ல நாமத்தில் ஜெபித்து ஒப்பு கொடுக்கிறோம், ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் நம்மை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.